Rangasamy uncle, AMIT SHAH uncle, என்ன பார்த்தா பயமா? ஏன் பர்மிஷன் தரல? ஏன் பன்னி மேய்க்கிற இடத்துல கொடுத்தீங்க? அவர் மீண்டும் மீண்டும் தான் ஒரு தற்குறி என்பதை நிரூபித்திருக்கிறார்.
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
பாண்டிச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லை. பாண்டிச்சேரியில் ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கடையும் இருக்கிறது. ஆனால் அதுவே தெரியாமல் உளறி கொட்டியிருக்கிறார். பிஜேபி திட்டனா, பிஜேபி கூட்டணி அரசை திட்டினா அமித்ஷாக்கும் மோடிக்கும் கோபம் வரும், கோபம் வந்தால் ரைடு வரும், ரைடு வந்தால் ஜெயிலுக்கு போகணும், கரூர் கேஸை நோண்டுவாங்க, டைட் பண்ணுவாங்கன்ட்டு
இந்த திமுகவை நம்பாதீங்க.
திமுக அடுத்த ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றீங்கன்னா நீங்க தூக்கத்தில் கூட உங்களுக்கு நினைவு உங்களை டிஸ்டர்ப் செஞ்சுட்டு கொண்டு இருக்கிறது திமுக தான். ஆளுகிற அரசு மீது கேள்வி கேட்டிருந்தால் ஒரு ஆண்மை உள்ள தலைவன் கூட்டத்துக்கு வர போலீஸ்காரருடைய கையோ காலையோ கடிக்கக்கூடாது, குரங்குகள் செய்கிற எந்த வேலையும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று பாண்டிச்சேரி அரசாங்கத்தில் எழுதி கொடுத்து 5000 பேருக்கு அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். இதுவரை thiruparankundramத்தை பற்றி வாயை திறக்காத நீங்கள் திமுக பற்றி பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? வெட்கமா இல்லையா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் saidai Sadiq. Dravidathin Kural YouTube channel மூலியமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று காலை புதுச்சேரி மாநிலத்தில் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நடிகர் சென்று பேசியிருக்கிறார் என்பது சொல்வதை விட உளறி கொட்டி தீர்த்திருக்கிறார் என்று சொன்னால்தான் அது சரியாக இருக்கும். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் VIJAY அவர்கள் பாண்டிச்சேரியிலே ஒரு ரோட் ஷோ நடத்தப் போவதாக ஒரு 15 நாட்களாக பாண்டிச்சேரி பிஜேபி கூட்டணி அரசு இடத்தில் பல முறை மனு போட்டு மன்றாடி கேட்டு காலில் விழாத குறையாக கேட்டு ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை, ஊர்வலத்திற்கு அனுமதி இல்லை, கடைசியாக 5000 பேர் கலந்து கொள்கிற பொதுக்கூட்டத்துக்கு வேண்டுமானால் அனுமதி தருகிறோம் என்று பாண்டிச்சேரியில் ஆளக்கூடிய பிஜேபி ரங்கசாமி அரசு கூட்டணி அரசு சொன்ன பிறகு ஒரு பன்னி மேய்க்கிற இடத்தில், மாடு மேய்க்கிற இடத்தில், சேக்கடையில் 5000 பேர் கூடுவதற்கு பாண்டிச்சேரி பிஜேபி கூட்டணி அரசாங்கம் இடம் ஒதுக்கி இருக்கிறது. என்ன சொல்லி இடம் கொடுத்தாங்கன்னா, 5000 பேர் தான் வரணும், வர்றவங்க கையில் ஒரு டிக்கெட் மாதிரி ஒன்று இருக்கணும், அந்த டிக்கெட்டை பார்த்து கார்டை பார்த்து தான் உள்ளே விடுவோம்னு சொன்னாங்க. வழக்கமாக இந்த விஜயோடைய பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தருகிற போது பாண்டிச்சேரி காவல்துறை நேரடியாக அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்குது, அது மாநில அரசு யூனியன் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் அதுலேருந்து யாரோ ஒரு தெளிவான அதிகாரி நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா, வீட்டு ஓடு மேலே ஏறக்கூடாது, மரத்து மேலே நிற்கக்கூடாது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே நிற்கக்கூடாது, ஓடுற பஸ்ஸு கீழே வரக்கூடாது. இதை விட முக்கியமான கோரிக்கையை அவங்க லாஸ்ட் நாள் எழுதி கொடுத்துருக்குறாங்க, கூட்டத்துக்கு வர போலீஸ்காரருடைய கையோ காலையோ கடிக்கக்கூடாது, குரங்குகள் செய்கிற எந்த வேலையும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று பாண்டிச்சேரி அரசாங்கத்தில் எழுதி கொடுத்து 5000 பேருக்கு அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். எந்த இடத்துலன்னா பன்னி மேய்கிற இடத்தில். இதெல்லாம் நிபந்தனையில் வந்திருக்கு. வெக்கமா இல்லையா?
உங்கள் கூட்டத்தை திருத்துங்க சார். அது பன்னி மேய்கிறதோ மாடு மேய்கிறதோ அது அவர்களுக்கு சரியான இடத்தை ஒதுக்கி இருப்பதாக பிஜேபிக்காரர்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் சென்னையிலிருந்து பாண்டிச்சேரியில் சென்று பேசிய நடிகர் VIJAY அவர்கள் பாண்டிச்சேரி அரசியலை பேசினாரா? பாண்டிச்சேரி மக்களுக்காக பேசினாரா? பாண்டிச்சேரி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன? பாண்டிச்சேரி புதுவை மக்களுடைய நீண்ட நாள் எண்ணம் என்ன? அவங்களுடைய தேவைகள் என்ன? அவங்க மத்திய ஒன்றிய அரசியல் எதை எதிர்பார்க்கிறார்கள்? பாண்டிச்சேரி மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசம், அங்கே அனைத்தும் நேரடியாக ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அந்த மாநிலம் இருக்கிறது. இந்த 20 ஆண்டில் அல்லது 30 ஆண்டில் அல்லது 50 ஆண்டில் அல்லது இந்த 5 ஆண்டில் மக்களுடைய பெரும் எதிர்பார்ப்பு பிரச்சனைகள் என்ன அப்படி என்று தெரிந்து கொண்டு அந்த நடிகர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் இல்லை. அவர் மீண்டும் மீண்டும் தான் ஒரு தற்குறி என்பதை நிரூபித்திருக்கிறார். பேசின அந்த நடிகர் சொல்லிருக்கார், யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, பார்த்தோம், நானும் அந்த செய்தி சேனலில் பார்த்தேன். பேசின அந்த பேச்சே பேப்பரை பார்த்து படிக்கிற மாதிரி படிச்சுட்டு இருந்தார். சரி, அது அவருடைய பலவீனம், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் பேசின அவர் என்ன சொன்னார்னா, பாண்டிச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லை. இது யார் எழுதி கொடுத்துருப்பா? ஒரு அரசியல் தலைவர் ஒரு அதிகமான தற்குறிகளை அணில் குஞ்சுகளை தன் வசம் வைத்திருக்கிற ஒரு தலைவர் பேசுகிறது எல்லா செய்தி சேனலும் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அது சரியா தவறா என்று ஒரு முறை ஒன்றுக்கு இரண்டு முறை ஆய்வு செய்து பேசியிருக்க கூடாதா? பாண்டிச்சேரியில் ரேஷன் கார்டு இருக்குது, ரேஷன் கடையும் இருக்கிறது. ஆனால் அதுவே தெரியாமல் உளறி கொட்டிருக்கிறார் நடிகர் VIJAY. பாண்டிச்சேரியில் போய் என்ன பேசியிருக்கணும்? இதை விட மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? எதிரில் உட்கார்ந்துருக்கிறோம் முட்டாள், நாம் எதை சொன்னாலும் கேட்டுக்கொள்வார்கள், தலையாட்டுவார்கள், கை தொட்டுவார்கள். நமக்கு உதாரணமாக பாண்டிச்சேரியில் ஆட்சி நடத்துறது ரங்கசாமி பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்கிறது. அங்கே போய் பிஜேபி கூட்டணி அரசின் கையாலாகாத தனத்தை, நிர்வாக தோல்வியை, மக்கள் விரோத போக்கை பேசியிருந்தார்னா பாராட்டி இருக்கலாம். ஆனால் அங்கே போய் பிஜேபி திட்டனா, பிஜேபி கூட்டணி அரசை திட்டினால் அமித்ஷாக்கும் மோடிக்கும் கோபம் வரும், கோபம் வந்தால் ரைடு வரும், ரைடு வந்தால் ஜெயிலுக்கு போகணும், கரூர் கேஸை நோண்டுவாங்க, டைட் பண்ணுவாங்கன்ட்டு ஆட்சி நடக்கிறது பாண்டிச்சேரியில் ரங்கசாமியும் பிஜேபி கூட்டணி அரசு நடக்குது. அங்கே போய் பேசுகிறாரு திமுக இடத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று. நீ அங்கே யார்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கணும். பிஜேபி இடத்தில் ஜாக்கிரதையாக இருங்கள், பாண்டிச்சேரி முழுங்கி விடுவார்கள், அழித்து விடுவார்கள். பிஜேபி ரங்கசாமி கூட்டணி அரசு என்ன செய்தது, சொன்ன வாக்கு நிறைவேற்றினார்களான்னு ஆளுகிற அரசு மீது கேள்வி கேட்டிருந்தால் ஒரு ஆண்மை உள்ள தலைவன், நிர்வாக அறிவுள்ள தலைவன் அப்படின்னு பாராட்டி இருக்கலாம். ஆனால் பாண்டிச்சேரியில் பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்கிற அந்த மாநிலத்தில் போய் திமுக அடுத்த ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றீங்கன்னா நீங்க தூக்கத்தில் கூட உங்களுக்கு உங்களை டிஸ்டர்ப் செஞ்சுட்டு கொண்டு இருக்கிறது திமுக தான்.
ஏன் உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காதாங்க? யோசிக்கவே மாட்டீங்களா என்ன பேசுறீங்கன்ட்டு? இன்னும் எத்தனை நாளைக்கு இது மாதிரி பொய் பிரச்சாரம், தவறான தகவலை சொல்லிகிட்டே இருக்க போறீங்க? சரி, என்ன சொன்னீங்க? tamilnadu காவல்துறை உங்க பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தரலன்னா ஏதோ ஒரு கூட்டத்தில் நீங்க தான் பேசுறீங்க. ஸ்டாலின் அங்கிள் பார்த்தா பயமான்ட்டு. நீங்க தைரியசாலி தானே, மிகப்பெரிய கதாநாயகனாச்சே, பெரிய மாசுள்ள ஹீரோவாச்சே, ஏன் பாண்டிச்சேரியில் போய் கேட்க வேண்டியது தானே? ரங்கசாமி அங்கிள் என்னை பார்த்தா பயமா? AMIT SHAH அங்கிள் என்ன பார்த்தா பயமா? ஏன் பர்மிஷன் தரல? ஏன் பண்ணி மேய்க்கிற இடத்துல கொடுத்தீங்க? எதுக்கு 5000 பேர் கொடுத்தீங்க? என்னை பார்த்தா பயமான்னு தைரியம் இருந்தால் அங்கே கேட்க வேண்டியது தானே. ஏன் அங்கே கேட்கல? கேட்க முடியாது உங்களால். தமிழ்நாட்டு மக்களை தான் ஏமாற்ற முடியும், காதிலே பூ சுத்த முடியும். இன்னும் எவ்வளோ நாள் பேச போகிறீர்கள்? தமிழ்நாட்டின் அமைதியை குலைப்பதற்கு, தமிழ்நாட்டின் மாமா மச்சனா பழகி கொண்டிருக்கிற இந்து முஸ்லீம் ஒற்றுமையை உடைப்பதற்கு, தமிழ்நாட்டின் வளமான எதிர்காலத்தை தடுத்து நிறுத்துவதற்கு, திருப்பரங்குன்றத்தில் மிகப்பெரிய மதக்கலவரத்தை தூண்டி விடுவதற்கு ஒன்றிய பாஜகவை சேர்ந்த தமிழ்நாட்டு நிர்வாகிகள் சதி செய்த பொழுது அதை மிக துல்லியமாக கையாண்டு, அழகாக கையாண்டு, பிரச்சனையை தீவிரத்தை உணர்ந்து மிக அழகாக கையாண்டு பிரச்சனையை சாந்தம் செய்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த விஷயத்தில் மிக அழகாக கையாண்டார் என்று திருப்பரங்குன்ற விஷயத்தில் பாஜக மதவாத அரசியல் செய்கிறது என்று எல்லா கட்சிகளும் எல்லா அமைப்புகளும் வழியே வந்து பேட்டி கொடுத்த போது இதுவரை திருப்பரங்குன்றத்தை பற்றி வாயை திறக்காத நீங்கள் பாண்டிச்சேரியில் போய் திமுக பற்றி பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? வெட்கமா இல்லையா உங்களுக்கு? திருப்பரங்குன்றம் மதுரை மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்? அந்த ஆலயம் யார் பக்கம் இருக்கிறது? யார் பக்கம் நியாயம் இருக்கிறது? எதை செய்ய வேண்டும்? உங்களால் ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடியுமா? திருப்பரங்குன்ற விஷயத்திலே எந்த பக்கம் தாவினாலும் பாதிப்பு என்று உணர்ந்து ஓட்டு அரசியல் செய்கிற நீங்கள் பாண்டிச்சேரியில் போய்த்து திமுகவை பற்றி பேசுவதற்கு எந்த யோகியதும் இல்லை என்பதை நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகிறேன். மக்கள் அனைத்தும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 26 உங்களுக்கு தெரியும் பதிலை மக்கள் எப்படி தருவார்கள் என்று. களத்திலே சந்திப்போம். வணக்கம்.